வர்ம மருத்துவ உயர்நிலை ஆன்லைன் வகுப்பில் மாணவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கைசார் வர்மங்கள். நமது உடலில் நமது கைப்பகுதியில் மொத்தம் 15 வர்ம புள்ளிகள் அமைந்துள்ளது. இந்த கைசார் வர்மம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்பைனல் கார்டில், அதாவது செர்விக்கல், தோராசிக், லம்பா, சாக்ரல், காக்சில் அப்படின்னு நமக்கு வந்து 5 பாயிண்ட்டுகள் வரையறுக்கப்படுது. இதில் நம்முடைய கைகளை கட்டுப்படுத்துறது நம்முடைய செர்விக்கல். இந்த செர்விக்கலில் பார்த்தீங்கன்னா C1, C2, C3, C4 இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய eyes, lacrimal gland, parotid gland, scalp, face of skull, neck muscle, diaphragm இதை பூரா கட்டுப்படுத்துறது C1, C2, C3, C4. அதுக்கு அடுத்து வரக்கூடிய C5, C6, C7, C8 இந்த 4 நரம்புகள் தான் நம்முடைய நெக் மசில், அப்புறம் ஷோல்ட்ரு, நம்முடைய எல்போ, நம்முடைய ஆர்ம்ஸ், ரிஸ்ட்டு, ஹேண்டு, ஃபிங்கர்ஸ் இதை பூரா கட்டுப்படுத்துறது C5, C6, C7, C8 இந்த 4 நரம்பு பாதைகள். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். மொத்தம் கைகளில் வந்து 15 வர்ம புள்ளிகள் இருக்குது. இதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மூணே மூணு வர்ம புள்ளியை தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வர்ம புள்ளி வந்து அதான் நம்முடைய லேட்ரல் ஆன்டீரியர் தோராசிக் அப்படிங்கிற நரம்பின் இருப்பிடமாகிய செப்பு வர்மம். இது வந்து செப்பு வர்மம். இதைத்தான் நம்ம செப்பு வர்மம்னு சொல்கிறது. வர்மம் கரெக்டாக அந்த செப்பு வர்மத்திலிருந்து 8 விரற்கடைக்கு கீழே இருக்கிறது மீடியன் நரம்பு. இதில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளி தவளை வர்மம்.
அடுத்து நம்முடைய ரேடியல் நரம்பு ஓடக்கூடிய கையுடைய மத்திய பகுதி, அதாவது நம்முடைய இந்த மீடியன் நரம்புல இருந்து 8 விரற்கடைக்கு கீழே ரேடியல் நரம்பு. இந்த ரேடியல் நரம்பு இருக்கிற இடத்துல இருக்கிறது முழங்கை மூட்டு வர்மம். வர்மம். இந்த 3 வர்ம புள்ளிகளை பற்றி இன்னைக்கு நம்ம செய்முறையில் எப்படின்னு பார்ப்போம். அதாவது இப்போ நம்முடைய அனாட்டமியில் பார்த்த 3 வர்ம புள்ளிகளை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு வந்து கை வலி வர்றதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த செர்விக்கல் பாயிண்டில் ஏற்படக்கூடிய அழுத்தம் தான் நமக்கு கை வலிக்கு மூல காரணம். அதனால் நம்ம கை வலியை குணப்படுத்துறதுக்கு முதல்ல இந்த செர்விக்கலுடைய இருப்பிடம், இந்த இடத்த வந்து நல்லா அழுத்தி விட்டுக்கணும். அதாவது வலச்சுழல் 6, இடச்சுழல் 6, மறுபடியும் வலச்சுழல் 6. இந்த பகுதியை வந்து இந்த செர்விக்கல்ல இருந்து போகக்கூடிய நரம்புகளை நல்லா அழுத்தமாக தூண்டி விட்டுக்கணும். இதை நம்ம சரியாக பண்ணிட்டாலே நமக்கு தோள்பட்ட வலி, கை வலி எல்லாம் முழுமையாக சரியாயிடும். ஸோ செர்விக்கலுடைய இருப்பிடத்தை நல்லா தூண்டி விட்டுட்டு அப்புறம் கைகளில் உள்ள பிரதான வர்ம புள்ளிகளை பார்க்க போகிறோம். இதில் முதல் வர்ம புள்ளி வந்து அதாவது செப்பு வர்மம். அதாவது இந்த இடத்துல நம்மளோட ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு நல்லா வலச்சுழல் ஒரு 6, இடச்சுழல் 6, மறுபடியும் வலச்சுழல் 6, அப்புறம் இதிலிருந்து ஒரு 8 விரற்கடை கீழே பார்த்தீங்க அப்படின்னா தவளை வர்மம். இந்த இடத்த நல்லா தூண்டிவிடும்.
அப்புறம் அதுக்கு கீழே ரெண்டு கை, அதாவது கையுடைய அந்த எல்போ ஜாயின் பண்ணக்கூடிய இந்த இடத்துல முழங்கை மூட்டு வர்மம். இதையும் வலச்சுழல் ஒரு 3, இடச்சுழல் 3, மறுபடியும் வலச்சுழல் 3. இது நம்ம அந்த 3 வர்மத்தையும் இந்த பிரதான வர்மத்தை நம்ம தூண்டி விட்டாலே நமக்கு வந்து நாள்பட்ட கைவலி, அப்புறம் இந்த முழங்கை வலி, அப்புறம் கை மரத்து போகிறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் பரிபூரணமாக சரியாகும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலை நமது சித்தர்களின் பாரம்பரியமான வைத்தியமாகிய வர்ம மருத்துவ சிகிச்சையை ஆன்லைன் பயிற்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சியானது அடிப்படை, உயர்நிலை, மேல்நிலை அப்படின்னு 3 ஸ்டேஜாக நடத்துகிறோம். இந்த வர்ம மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கிடும் பொழுது உங்கள் உடம்புல உள்ள வலி வேதனையை நீங்கள் பரிபூர்ணமாக குணப்படுத்தலாம். அடுத்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் பரிபூர்ணமாக குணப்படுத்தலாம். இப்போ நமது ஆசிரமத்தில் வர்ம மருத்துவ சிகிச்சைக்கான அடிப்படை வர்ம பயிற்சி நடைபெறுது. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் கிளாஸ் தான். நீங்கள் வீட்டில் இருந்தவாறே எளிமையாக கற்றுக்கிடலாம். அதனால் விருப்பம் உள்ளவங்க கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு பண்ணி இந்த அற்புதமான சித்தர்களின் மருத்துவ கலையாகிய வர்மக்கலையை கற்றுக்கொள்ள அன்பர்கள் அனைவரையும் அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.